தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. உம் பாதைகளை அறிந்து செயல்பட எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், ஆட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரை, எங்கள் குடும்பத்தையும் ஆற்றலிலே அன்பிலே நிலைத்திருக்க செய்கிறீரே, நன்றியப்பா. வழிகாட்டுகிறவராய், பாதைகளை செம்மைப்படுத்துகிறவராய் எங்களோடு இருக்கிறீரே, நன்றி. இரக்கமும் அன்பும் ஆசீர்வாதமும் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே தழைத்தோங்க செய்கிறீரே, நன்றியப்பா. புதிய நாள், புதிய இரக்கத்திற்காய், புதிய அன்பிற்காய் ஒப்பு கொடுக்கிறோம், புதிய கிருபைக்காய் ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுப்பீராக. எங்கள் உள்ளங்களை இல்லங்களை ஆளுகை செய்வீராக. நாங்கள் எல்லா விதத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் திடமடைவோமாக, பலமடைவோமாக, ஆசீர்வாதம் பெறுவோமாக. உம்முடைய அன்பின் இரக்கம் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே வெளிப்படுவதாக. முழு இதயத்தோடு, முழு ஆற்றலோடு, முழு மனதோடு உம்மை அன்பு செய்ய எங்களை, எங்கள் வாழ்வை உறுதிப்படுத்துவீராக. அன்பை கண்முன்பாக வைத்து ஓட, அன்பே கடவுள் என்று அறிக்கையிட எங்கள் வாழ்வை திடப்படுத்துவீராக. எங்கள் குடும்பங்களை உருமாற்றுவீராக. அப்பா, நீரே எங்களோடு இருக்கிறீர், எங்கள் வாழ்வோடு இருக்கிறீர், எங்கள் குடும்பத்தோடு இருக்கிறீர் என்பதை நாங்கள் எல்லா விதத்திலும் வெளிப்படுத்த இந்த நாள் முழுவதும் எங்களை ஆசீர்வதியுங்கள். புனிதர்கள் மறை சாட்சி எங்களுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.